ஆமா, காட்டு வழியே போறது 3 கிலோமீட்டர். அந்த வழியே ரோட்ல போறோம், ரோடு லைன்ல.
ஆமாம். நீங்கள் மறைக்காம உட்காந்துட்டீங்கன்னா அது தெரியும். இன்னைக்கு இது 400
452, 452.
சரி, பேச ஆரம்பிக்கலாமா?
நான் அறிமுகம்
நீங்கள் முதல்ல பேசி கொடுத்துருங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் சமூக போராளியுமாக விளங்கக்கூடிய ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை எம் போராட்டக் குழுவின் சார்பாகவும் ஊரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அவருடன் வந்திருக்கின்ற புதிய தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் ஏனைய சமூக ஆர்வலர்களையும் ஊர் பொதுமக்களையும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுகள் எல்லோரும் தெரிந்த ஒன்றுதான். ஊடக நண்பர்களுக்கு ஓரளவு தெரியும். இப்பொழுதும் ஊடக நண்பர்களை மிக தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, காட்சி ஊடகங்களில் எங்களுடைய போராட்ட செய்திகள் இதுவரை பெரிய அளவில் வரவே இல்லை, அது உண்மை. அச்சு ஊடகங்களில் வந்திருக்கிறது. ஆகவே ஐயா அவர்கள் நான் அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதனால்தான் இந்த செய்தி வந்து வெளியே உள்ள முகாமையான அரசியல் தலைவர்களுக்கு வெளியில் போகாமல் இந்த மாவட்டம் இரும்பு திரையிட்டு வைத்திருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் நான் அடிக்கடி சொல்வதுதான் தூத்துக்குடி நாடு என்று தான் சொல்வேன். ஏன்னா இது ஒரு தனிநாடு போலதான் தூத்துக்குடி மாவட்டம் என்கிறது. அது மாவட்டமாக இல்லை, அது ஒரு நிர்வாகமாக அதை பார்க்க முடியாது. அந்த நிர்வாகத்திற்கான கட்டமைப்பு அங்க இருக்கிறது போல தெரியல. பாராளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது மாவட்ட ஆட்சியரை மாத்தல, காவல்துறை கண்காணிப்பாளரை மாத்தல, துணை கண்காணிப்பாளரை மாத்தல, கோட்டாட்சியரை மாத்தல, ஒருத்தரை கூட மாத்தல. ஒரு இரும்பு திரையிடப்பட்ட நாடாகத்தான் இன்றைக்கு ஜனநாயகம் என்பது இங்க கிடையாது. 5 கிராமங்களை உள்ளடக்கிய நாயக்கம்பட்டி ஊராட்சியில் ஐயா 7 ஆண்டுகளில் ஒரு கிராம சபை கூட்டத்துக்கு கூட அங்க நடத்தல. இந்த ஊர்ல 5 ஊர்களை கொண்ட இந்த கிராமத்துல சரிபாதிக்கு நடத்த சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டோம். பலமுறை தலைமைச் செயலர் வரைக்கும் கடிதம் எழுதணும், என்னன்னு கேட்கல. இது ஒரு ஜனநாயகமா இந்த நாடு இப்ப இந்த ஊரை இப்ப ஜனநாயகமாகவும் இந்த மாவட்டம் ஒரு ஜனநாயகமாக இயங்குவதாக இல்லை. ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சியரால் முடியவில்லை என்றால் இது ஜனநாயக நாடா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒவ்வொரு குடியரசு நாளிலும் சுதந்திர நாளிலும் நாங்கள் கருப்பு கொடி கட்டுக்கிறோம். ஏன் உங்களால முடியல? அப்ப கிராம சபை கூட்டம் நடந்தால் கிராம சபை கூட்டத்துல நாங்கள் இந்த கழிவு மீன் நிறுவனங்களை மூட சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி விடுவோம். தீர்மானம் நிறைவேற்றி விட்டால் உச்சநீதிமன்றம் வரை அந்த தீர்மானம் போய் அவர்களுடைய பல்லை உடைக்கும் என்பதனால் தான் இந்த ஒரு ஜனநாயகத்தை கூட நிறைவேற்ற முடியாம முதுகெலும்பற்ற நிர்வாகம் இங்கே நடைபெற்று வருகிறது என்பதை ஐயா முன்னிலையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டோம். ஆனால் இயக்கங்கள்ல பல இயக்கங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அப்பப்ப துணையாக வந்தாங்க. ஆனா அரசியல் கட்சிகளை பொறுத்த மட்டில் தலைமை, எந்த தலைமையும் எங்களுக்கு வரவில்லை. மாவட்ட அளவில் ஒன்றிய அளவோடு நின்றுகிட்டாங்க. அதுக்கு மேல போனா நாளைக்கு அந்த தலைவர் வர்றாருன்னு முன்னாடியே பேசிடுவாங்க. ஐயா அவர்கிட்ட மட்டும்தான் பேசல. நான் நாளைக்கு ஒரு தலைவர் வர்றாருன்னா இன்னைக்கு பேசி முடிவு பண்ணி அவங்க வரவிடாம தடுத்துருவாங்க. அதனால உண்மையிலேயே ஐயா அவர்களுடைய வருகை கண்டிப்பாக எங்களுக்கு இந்த கழிவுமீன் நிறுவனத்தை மூடுவதற்கு ஒரு சரியான ஒரு வாசலாக அமையும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் ஐயா அவர்கள் சொன்னதை செய்தார். முந்தாநாள் இரவு வந்துட்டு நான் போவேன், போய் நான் வந்து ஊடகவியலாளர் அழைத்து நான் பேட்டி கொடுப்பேன், கம்பெனி மூடும் வரை உங்களோட நிற்பேன் என்று சொல்லிவிட்டு போனார். சொல்லிவிட்டு பழக்கமா நாங்க சொல்லுவோம், அரசியல்வாதி பேச்சு அன்றோடு பேச்சு, அந்த மேடையோட போச்சு, குடிகாரம் புத்தி விடிஞ்சா போச்சு சொல்லுவாங்க. அரசியல்வாதி பேச்சு அந்த மேடையோட போச்சு. அப்படி இல்ல, ஐயா அவர்கள் இங்க பேசிட்டு போன பிறகு நேற்று ஊடகவியலாளரை சந்திக்கின்ற பொழுது இந்த சிக்கலை பேசினார். அது மட்டுமல்ல, நான் வருவேன் என்று சொன்னால் சொன்ன மாதிரி வந்திருக்கிறார். இது எங்களுக்கு ஒரு புது தெம்பை தந்திருக்கிறது. ஐயா அவர்கள் இது கடைசி வரை இருப்பேன் என்று சொன்னார். அதே போல இருந்தால் எங்களுக்கு மிக அதை மூடி தரும் வரை எங்களோடு தோள் கொடுக்க வேண்டும் என்று ஐயா அவர்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு ஐயாவுக்கு இடமளித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இதில் கொஞ்சம் இது வந்து என்ன உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குதுங்கிறத அதை ரெண்டு வார்த்தை சொல்லிடுங்க, நானும் பேசுகிறேன் சார்.
பொதுவாக நம்ம வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள், இந்த கழிவுமீன் நிறுவனங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பலமுறை சொல்லியிருக்கிறோம். ஒன்று, மூச்சு முட்டுகிறது. எப்படி மூச்சு முட்டுகிறது, நாற்றம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒருவனை நடுவிலே படுக்க வைத்துக் கொண்டு சுற்றிலும் ஒரு 10 பிணத்தை எரித்தால் எப்படி நாற்றம் இருக்குமோ அந்த அளவுக்கு நாற்றம் இருக்கும். ஒன்று. அடுத்து இரவு நேரங்களில் டேங்கர் லாரிகளிலே, குறிப்பா ஜெனிஃபா இந்தியா என்ற நிறுவனம், 3 நிறுவனங்கள், அதுதான் சட்டத்துக்கு புறம்பாக எல்லா வன்முறையையும் எல்லா ரவுடித்தனத்தையும் செய்யக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனம் தான். எல்லா ரவுடியை ஒடுக்கணும்னா அவனை ஒடுக்குனா போதும் தூத்துக்குடி மாவட்டத்துல. அந்த காவல்துறை இதை ரொம்ப கவனமா வச்சுக்கொள்ளணும். அவங்க இரவு நேரத்துல டேங்கர் லாரிகளை எடுத்துட்டு வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து குளத்துல ஊத்திட்டு போயிடுறான், விவசாய நிலங்களை ஊத்திட்டு போயிடுறான். ஜெனிவா இந்தியா கம்பெனியில கழிவு நீரை சாலை ஓரத்துல இருக்கிற வாறுகால் வழியாக வந்து பக்கத்துல இருக்கிற பெருமாள் நாயக்கர் ஊரணி என்ற ஊரணி குளத்தையே கழிவு நீரால் நிரப்பி வைத்திருந்தாங்க. அந்த குளம் இது நம்ம வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குளம். அதான் நாங்க கேட்கிறோம், மாவட்ட நிர்வாகம் இயங்குதா?
ஒரு வனத்துறையின் கட்டுப்பாட்டிற்கு ஒரு குளம் முழுக்க கழிவு நீரால் நிரப்பி பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய போராட்டத்தின் பிறகுதான் அந்த கழிவு நீர் நேரடியாக போகாமல் ஒரு உள்ளுக்குள்ளே இப்ப சுட்டு கொண்டு மழை நேரத்தில் திறந்து விடுறாங்க. பனி நேரம் மழை நேரம் என்றால் இப்ப ஏதாவது ஐயா பண்ற ஆட்கள் வர்றாங்க, இல்ல ஆளுநர் இந்த சாலையில போனார், முதலமைச்சர் போறாங்கன்னா உற்பத்தி நிப்பாட்டினோம் ஐயா, அன்னைக்கு நாத்தமே இருக்காது. அது மாதிரி நீங்க இன்னைக்கு வரீங்க தெரிஞ்சு பார்த்து உற்பத்தி நிப்பாட்டிட்டான்.
தெரியுது.
அதனால அவனுக்கு தெளிவா தெரியும். ரொம்ப திருட்டுத்தனமான வேலைகளை செய்வாங்க. மாவட்ட ஆட்சியத்தை காவல் கண்காணிப்பாளர் பேசும்போது என்ன சொன்னாங்க, நாங்க கம்பெனி எங்க நாத்தம் இல்லாம இயக்கிறோம், நாங்க நாத்தம் இல்லாம இயக்க முடியாது. அதற்கு காரணமும் நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னோம். நாங்க என்னன்னா, நீங்க ஃபில்டர் பண்ணி பண்றதுங்கிறது, ஃபில்டர் பண்ணா ஒரு நாளைக்கு அவனுக்கு செலவு வந்து 10 லட்சம் ரூபாய் ஆகுதுன்னா, ஃபில்டர் பண்ணாம பண்ணா 1 லட்சம் தான் செலவாகும். அதனால அந்த போராட்டம் இருக்கிற வரைக்கும் ஃபில்டர் பண்ணுவான். போராட்டம் முடிஞ்ச பிறகு ஃபில்டர் பண்ண மாட்டான். ஏன்னா ஃபில்டர் எப்படி பண்ணா எங்களுக்கு தெரியும். அது போக கால்நடைகள் அந்த குளத்துல குடிக்கிற கால்நடைகள்லாம் செத்து போகுது. இங்க அதிகமா கழுகுலாம் இருந்து கழுகுலாம் அழிஞ்சு போச்சு. இந்த வாடகைக்கு கழுகு வராம போயிடுச்சு. இப்படி எண்ணற்ற இழைப்பு. அதே போல நிறைய அந்த கொரோனா நேரத்துல எங்க ஊர்ல அதிகமான இறப்பு. இந்த நாற்றத்தை தாங்க முடியாமல் சின்ன சின்ன நோய், துணை நோய் இருக்கிறவங்க, இணை நோய், ஐயா மருத்துவர் அவர்களுக்கு ரொம்ப ஆழமாக தெரியும். இணை நோயாளிகள்லாம் நிறைய பேர் இறந்து போனாங்க. இவ்வளவு பெரிய இழப்புகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சொந்த மண்ணுல எங்க இருந்து வந்த 2 மலையாளி கம்பெனி, ஒருத்தன் வண்ணாரப்பேட்டைக்காரன், மலையாளி வந்து இங்க வந்து எங்களை வாழ விடாம ஆக்கிட்டு இருக்கான். அதுக்கு அரசு நிர்வாகம் துணை போகுது. நாங்க சொந்த மண்ணினுடைய மக்கள் ஒவ்வொரு நாளும் வழக்கு, எத்தனை வழக்கு, 7-8 வழக்கு, தீண்டாமை வெங்கடும் வழக்கு. நான் பல பல முறை சொல்லி இருக்கிறேன். நான் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவன், சடங்கு மறுப்பு திருமணம் செய்தவன், தாலி மறுப்பு திருமணம் செய்தவன். இந்த பகுதிகளிலே தமிழ்நாட்டில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் சாதி மறுப்பு கூட்டங்களில் கலந்துட்டு இருக்கேன். இந்த காவல்துறை என்னை ஏறத்தாழ 30-35 ஆண்டுகளாக கண்காணித்து வருகிறது. ஆகவே நான் என்னுடைய நடவடிக்கை காவல்துறையுடைய குறிப்பில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் மீது தீண்டாமை வன்கொடுமை வழக்கு போடுகின்ற பொழுது நம் மாவட்ட கண்காணிப்பாளர் துணை கண்காணிப்பாளர் சொல்றோம், ஐயா என்னை பத்தி விசாரிச்சு பாருங்க. எங்களிடம் எங்கள் ஊரில் பட்டியல் சமூகத்திலிருந்து எல்லா 3 சமூகமும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, எங்களோட பழகிய தலைவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, மாவட்ட பொறுப்பாளர்கள்ட்ட, பட்டியல் சமூக இயக்கங்களை சார்ந்த சமூக மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. அப்ப இவ்வளவு உங்களுக்கு விசாரணை அதிகாரி டிஎஸ்பி விசாரணை உங்களுக்கு வழக்கு போடக்கூடிய அதிகாரம் இருக்கு என்று சொன்னால் அந்த வழக்கை திரும்ப பெறக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு எப்படி இல்லாம இருக்க முடியும்? போட்ட வழக்கு எல்லாமே நடத்தி இருக்கீங்களா இது வரைக்கும்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொடுமை, மக்கள் மீது அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய போக்கு. தேர்தல் அன்னைக்கு நடந்த வன்முறை மீது வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்களா? ஒரு கிராம நிர்வாக அலுவலர், இப்படி நிறைய அட்டூழியங்கள். ஆகவே ஜனநாயக ஒடுக்குமுறை இங்க இருக்கிறது. ஆகவே எங்கள் ஊருக்கு ஜனநாயகம் வேண்டும். இரும்பு திரையிடப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தை விலக்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜனநாயகம் மலர வேண்டும். எங்கள் நிறுவனங்கள், இந்த கழிவு நிறுவனங்கள் மூடப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி கிராமத்தை சுற்றி கழிவு மீன் தொழிற்சாலைகள் 3க்கும் மேற்பட்ட தொழில் சூழ்நிலையில் தங்களுடைய சுகாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. அந்த ஆலையிலிருந்து கழிவுநீரை கொண்டு வந்து கள்ளத்தனமாக விவசாய நிலங்களிலும் அதே போல ஊரணி மற்றும் சுற்றுவட்டார பயிரக்கூடிய குளங்களிலும் அவர்கள் ஊற்றிவிட்டு செல்கின்ற காரணத்தினாலே அதன் காரணமாக விவசாயமும் பாதிக்கப்படுகிறது. எந்த விதமான சுற்றுப்புற சூழலும் பாதிப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த எங்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கக்கூடிய அளவிற்கு இந்த தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன என்று இந்த கிராம மக்கள் சார்பாக கடந்த 453வது நாளாக இவர்கள் போராடி வருவது தெரிகிறது. நேற்றைய முன்தினம் நான் இந்த பகுதியை சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிக்காக வந்தபோது இந்த தகவலை அறிந்துவிட்டு நான் நாளை ஒரு நாள் கழித்து இந்த கிராமத்திற்கு நான் வருவேன். வருகின்ற போது ஊடக நண்பர்களையும் அழைத்து வந்து இவ்வளவு தூரத்திற்கு ஒரு சுகாதார கேடை உருவாக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை எதற்காக, 3 தொழிற்சாலைகளை எதற்காக இவர்கள் இந்த அரசு அனுமதிக்க வேண்டும்? சுற்றுப்புற சூழல் துறையே இதை தடை செய்திருக்க முடியும், ஏன் இப்படி அனுமதிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எனவே இதை முதல்ல வெளி உலகத்திற்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால்தான் இதுக்கு ஒரு தீர்வு வரும் என்ற அடிப்படையில் இன்று நாம் பத்திரிகை நண்பர்களோடு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். முதல்ல இப்பொழுது தமிழ்நாடு எங்கும் அதாவது முதலமைச்சருடைய பெயரை போட்டு நலம் காக்கும் ஸ்டாலின் என்று எல்லா இடங்களிலும் இப்பொழுது முகாம்கள் நடத்துகிறார். அந்த முகாம் எதுக்கு நடத்துறாங்க? மக்களுக்கு உடல்நல பாதிப்புகள் இருந்தால் கண்டுபிடிப்பதற்காக. இப்போ வரக்கூடிய தொழிற்சாலைகளை நீங்கள் பக்கமா வச்சுட்டு அந்த மக்களுடைய உடலை கெடுக்கக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்கிவிட்டு நீங்கள் எப்படி உடல்நலத்தை பாதுகாக்க முடியும்? அவர்கள் நோயடி இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல காற்றை சுவாசித்துக் கொண்டு கிராமமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில், அவர்கள் உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த கழிவு மீன் அப்படிங்கிறது அது என்ன அப்படின்னா, பல இடங்கள், அதாவது கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற போதே சில மீன்கள் கெட்டு போகும். சில மீன் மனிதர்களால் பயன்படுத்த முடியாது. அதே போல பல மீன்கடைகளில் இந்திய தமிழ்நாட்டிற்குரிய, தென் தமிழகத்திற்குரிய, தென்னாட்டிற்குரிய, கேரளா, ஆந்திரா, கர்நாடகத்திற்குரிய அந்த மீன் கடைகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் சேகரித்து லாரி லாரியாக கொண்டு வந்து இங்கே ஒரு தொழிற்சாலையில அவற்றை சுத்தப்படுத்தி அதை செய்து அதை உரமாகவோ வேறு இப்படி செய்து அனுப்புகிறார். இதுக்கு வந்து ஏற்கனவே தூத்துக்குடி என்று சொன்னாலே தொழிற்சாலைகள் வரும். ஆனால் எல்லா தொழிற்சாலையுமே சுற்றுப்புற சூழலை கெடுக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தான் இருந்திருக்கிறது. அது ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி, எல்லா தொழிற்சாலைகளாக இருந்தாலும். இப்போ அந்த அவ்வளவு பெரிய தொழிற்சாலையே பல்லாயிரம் கோடி ரூபாய் முதலீடுல இங்கே தொழிற்சாலையே வந்து மூடக்கூடிய அளவுக்கு இந்த மக்கள் இருக்கிற போது, இப்பொழுது இங்கே கிராம மக்களுடைய சுகாதாரத்தை கெடுக்கக்கூடிய இந்த கழிவு எங்கே கேரளா இருக்கக்கூடியது, கர்நாடகத்தில் இருக்கக்கூடியது, ஆந்திரா இருக்கக்கூடியது, தமிழ்நாடு இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் கொண்டு வந்து இந்த மக்களுடைய சுகாதாரத்தை பாதிப்படைய வைப்பது எந்த விதத்திலே நியாயம்? எனவே இதுக்கு பின்னாடி பல பேர் இந்த ஆலையை பயன்படுத்தி லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கி கொண்டு இந்த ஆலையை இயங்க வைப்பதாக தெரிகிறது. கீழிருந்து மேலே வரலும் எல்லாருக்கும் பங்கு போட்டு கொண்டதுனால்தான் இந்த ஆலை வந்து இயங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர்கள் 450 நாள் போராட்டுகின்ற பொழுது நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களை அழைத்து பேசியதுக்கு முடிவு வந்திருக்கணும். ஒரு மாவட்ட ஆட்சியர் அல்லது இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்கள் வெறுமனே குவாரிகளை நடத்தி கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிப்பதற்கு, அல்லது ஆற்றில் இருக்கிற மண்ணுகளை அள்ளுவதற்கு, அல்லது இது போன்று சுகாதார கேடுகளை விளைவிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை ஆரம்பித்து அதன் மூலமாக பெறக்கூடிய பணங்களை சம்பாதிப்பதற்காக அல்ல அந்த பதவிகள். மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காகத்தான் அது சட்டமன்ற உறுப்பினரோ அது நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைச்சர் பதவிகளோ வழங்கப்படுகின்றன. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் முற்றாக மறந்துவிட்டு தங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, எந்த அளவுக்கெல்லாம் யார் எக்கேடு விட்டு போனால் என்ன, இந்த நாடு எப்படி குட்டி சுவரான, மக்களுக்கு என்ன கேடு வந்தால் என்ன என்ற அடிப்படையில இந்த பகுதி இந்த கழிவு மீன் தொழிற்சாலைகள் இயங்குவதாக தெரிகிறது. அதை வந்து எல்லோருமே அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருமே சேர்ந்து இதை வந்து அனுமதிப்பதாக தெரிகிறது. இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்து இதை மூடுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய கடுமையான போராட்டத்தை நாங்கள் வந்து முன்னெடுக்க வேண்டியிருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, அதை பார்க்க முடியுமா?
பார்க்கலாங்க.
ரொம்ப தூரமாக டைம் 3 கிலோமீட்டரா?
ஒரு 3 கிலோமீட்டர். அப்ப நீங்க அப்படி திருநெல்வேலி தானேங்க?
ஆமா,
அப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம். இல்ல இங்க இருந்து கூட பார்க்கலாம், இங்க இருந்து கூட பார்க்கலாம்.
அது பார்த்துடலாமா? அது பார்த்துடலாங்களா? அங்கே வாங்க போகலாம். அதான் இன்னைக்கு ஆஃப் பண்ணி, முந்தா நாள் நைட்டு வரும்போது பயங்கர ஸ்மெல்லாக இருந்தது, டக்குன்னு ஆஃப் பண்ணி போட்டுருக்காங்க. நான் கீழே வரேன், கீழே வரேன், கீழே வரட்டுமா? கீழே வாங்க.
Bang.